பொன்னே முக்கா அந்த மாதிரி இந்த கிராஸ் எல்லாம் இதில் தானாவே உங்களுக்கு அதுவே வந்து உட்காரம் நீங்கள் அதுக்கெல்லாம் போட்டு குழப்பிக்கணுன்ற அவசியமே கிடையவே கிடையாது இந்த கிராஸு இந்த ஷோல்டரு இந்த ஆம்புல் சைடு இதெல்லாம் வந்து பிளவுஸில் தானாகவே வந்து உட்காரம் இப்போ நான் எப்படி இந்த இடம் மட்டும் மார்க் பண்ணேன்னு பாத்தீங்கல்ல அவ்வளோதான் இதை பண்ணாலே நம்மளுக்கு சோலர் இறந்துக்கிட்ட பிரச்சனை வராது இது அவ்வளோதான் ஃபுல்லாக கம்ப்ளீட் முடிஞ்சிச்சு பேக்கு நம்ம கட் பண்ணிட்டோம் அடுத்தது கிராஸ் கட்டிங்கு ஃப்ரண்ட்டு இப்போ இந்த அளவு பண்ண இல்லைங்களா அதில் உங்களுக்கு டவுட் வந்தால் வந்திருக்கும் டக் டக்குன்னு வரைஞ்சிட்டேன் இந்த இடத்துல இது உங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்ணனால ஒரு ஐடியா சொல்லிக்காரு இப்போது இங்கே இருந்துருக்கு இல்லையா இங்கேருந்து இதுதான் நம்ம இப்போ அளவு பார்க்குறோம் இதில் இப்படி எடுத்து வச்சோம் நம்ம பார்த்துக்கலாம் இப்போ நான் இங்கே வரைஞ்சிருக்கேன்னா இந்த இப்போ நான் புதுசாக ஒரு கோடு போட்டுக்கலாம் இது தையல் வந்துருமா இந்த இடத்துல அப்போது இங்கே இருந்து இப்போ நான் பிடிக்கும்போது இங்கே தையல் இங்கே புசுடு இங்கே பாருங்கள் இந்த தையல் இந்த இடத்துல இப்போ போட்டுருவோனால கரெக்டாக மிதிக்கிடுவாங்க தெரியுதா இந்த கார்னர் அளவு நான் எப்படி இதில் மார்க் பண்ணேன் இப்போ புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு தெளிவாகவே நான் சொல்லித்தரேன் புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன் இந்த காரோட அலுவன எப்படி மார்க் பண்ண நானாகவே இந்த இடம் ஷோல்டர் போட்டுட்டு இந்த ஆமுல் வரைஞ்சேன் இல்லையா இப்போது இந்த இருந்து இந்த இடம் எடுக்கிறது நிறைய பேருக்கு டவுட் இருக்கும் இதெல்லாம் ரொம்ப சீக்ரெட்டான விஷயம் நிறைய பேர் ஈஸியெல்லாம் சொல்லி மாட்டாங்க ஓகேவா இந்த ரவுண்டு ஷேப்புக்கிட்ட நிறைய பேருக்கு இப்படி லூஸ் அடிக்கும் இந்த ப்ளவுஸ் அப்படி போட்டாங்கன்னா நிறைய பேருக்கு வர ப்ராப்ளம் என்னவா இருக்கும்னா இந்த இடம் வரும்போது இந்த ப்ளவுஸ் எவ்வளோ ஃப்ளாட்டாக இருக்குது தெரியுதா பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதா இல்லையா இந்த இடம் இப்படி சுருக்கம் வந்து நிற்கும் இப்படி நிற்கும் அதனாலேயே ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு பயப்படுவாங்க ஐயோ நம்மளுக்கு ஆல்ட்ரேஷன் சொல்லிவிடுவாங்களோ எதனால் சொல்லிவிடுவாங்களோ அப்படின்னு ஆனால் அப்படிலாம் இல்லாமல் இதெல்லாம் நீங்கள் பார்த்து கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வரவே வராது நீங்கள் கட் பண்ண இந்த மார்க்கு கரெக்டாக இருக்கான்னு தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் இந்த இடம் இருக்கு இல்லையா இதை பிடிச்சி பார்த்து இந்த காரம் கிட்ட இப்படி பார்த்தாலே தெரிஞ்சிடும் தெரிதா இந்த ஓரத்து கொஸ்டினா இந்த இடத்துல இருக்கா இந்த கோடு அப்போ அந்த இடத்துல தையல் போட்டுருவோம் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு இது எதுவுமே மாறவே மாறாது அதான் சொல்கிறேன் இதெல்லாம் சில சீக்கிரட்டான விஷயம் இது ப்ளவுஸில் ப்ளவுஸ் கட்டிங்கில் இப்போ நான் இந்த அளவு சொல்லி கொடுத்தேன் இல்லைங்களா இதுவும் இந்த ஷோல்டர் இறங்காமல் இருக்குது இல்லையா இதுவும் சுற்றளவு அளவு எடுத்தேன் இல்லையா அதுவும் இதெல்லாம் சில சீக்கிரட்டான விஷயம் இது வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் சொல்லி தர மாட்டாங்க நான் உங்களுக்காக சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு இதுமாரி இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள் நான் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுவேன் ஓகேவா இப்போ அடுத்தது நம்ம ஃப்ரண்ட்டு தான் கட் பண்ண போகிறோம் ஃப்ரண்ட்டு இன்னும் ஈஸி ரொம்ப ரொம்ப ஈஸி ஏன்னா நம்மளுக்கு வந்து ஷோல்டர் அளவு தெரிஞ்சிச்சு ஆம்புள் அளவு தெரிஞ்சிச்சு அதை எடுத்து அப்படியே மார்க் பண்ணிவிட்டு க்ராஸ் கட்டிங் போட வேண்டியது தான் ஆறு இன்ச்சுக்கு ஆம்புள் வச்சுருக்கேனா அது இப்போயே நான் லாஸ்ட்டாக மறுபடியும் சொல்கிறேன் ஷோல்டர் இறங்குது அவங்களுக்கு உங்களுக்கு ஷோல்டர் இறங்குதுன்ற பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கழுத்து வரையும் போது பா வரைங்க டிசைன் வரைங்க எது வேணால் வரைங்க மூணு இல்லை நாலு கூட வேங்க நல்லா அகலமாக கூட போடுவாங்க நாற்பது இன்ச்சு இருக்கிறவங்க நாற்பத்தி ஆறு இன்ச்சு நாற்பத்தி நாலு இன்ச்சுலாம் ப்ளவுஸில் நல்லா அகலமாக போடுவாங்க அப்படி அகலமாக போடுறவங்களுக்கு நீங்கள் இங்கே அகலப்படுத்தும் போது அதை அப்படியே இங்கே கிராஸ் பண்ணி எடுத்துன்னு வந்தீங்கன்னா வரங்க அப்படி கிராஸாக எடுத்துன்னு வந்தீங்கன்னா இந்த கழுத்தாக இருக்கலாம் இல்லாட்டி இந்த டிசைன் கழுத்து வரும்ல இதுவாக இருக்கலாம் எது போட்டாலுமே சரி இங்கே மட்டும்தான் அகலப்படுத்தணும் சரியா இங்கே மட்டும்தான் அகலப்படுத்தணும் இங்கேருந்து வரணும் போய் க்ராஸாக எடுத்துன்னு வரணும் அப்படி எடுத்துன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் இறங்காது இந்த இடம் இல்லையா ஆம்புளில் சுருக்கம் வராது அதே மாதிரி இந்த ரவுண்டு வரையும் போது கொஞ்சம் ஆழமாக கட் பண்ணிங்கன்னா கை கடிக்காது கை கடிக்குது ஆம்புள் நின்று போச்சு முனையிலே நின்று போச்சு ஏறலைன்றாங்கல்ல அதுதான் அதுக்கு இந்த சுற்றுலவு எடுக்கிறோம்ல இந்த கையோட ரவுண்டு இருக்குதுல்ல அத்தில் இது போய் நிற்க வேண்டிய இடத்துல நின்னாதான் கழுத்து போய் நிற்க வேண்டிய இடத்துல நிற்கும் இது டைட்டாக இருந்து முன்னாலேயே நின்றுச்சுன்னா கழுத்து முன்னாலேயே நின்றோ அப்புறம் கழுத்து அகலமாக தெரியும் பான்னு அப்படி தெரியக்கூடாதுலேயே அப்போ நம்மளுக்கு என்ன பண்ணணும் அந்த தப்பு வருதுன்னா இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு இன்ச்சு வச்சு வெட்டுறீங்கன்னா அஞ்சரை வைங்க ஆறு வைங்க இந்த நேர் கோடு போட்டிருக்கேன்ல இந்த நேர் கோடு அஞ்சு வச்சிங்கன்னா அந்த தப்பு வருது அப்படின்னும் போது அஞ்சரையும் ஆறோ வைக்கணும் ஓகேவா ஹாய்மா ஹாய் ஓகேவா நான் சொல்றது புரியுதுங்களா இதுதான் நீங்க ஃபாலோ பண்ணணும் ஓகேவா நல்லா புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன்